அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, karur நடக்கூடிய இரண்டாம் ஆண்டு இயற்கை வேளாண் திருவிழா வந்திருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி மதுரையில வந்து எக்ஸ்போ வந்திருக்கோம், அங்க வந்து போயிட்டோம். ஸோ டேரக்டா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு karur வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த ஒரு எக்ஸ்போல வந்து பாத்தீங்கன்னா உள்ள இயற்கை சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களுமே வந்திருக்கு. இயற்கை அங்காடிகள், ஆஹ் மரபு விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உள்ள வந்திருக்கு. எல்லாத்தையும் போய் டேரக்டா உள்ள போய் பார்க்கலாம். இதோ ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம்.
கண்டிஷனர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட குங்குமாதி சீரம், நல்பமராதி சீரமும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான ஆட்டுப்பால்லையும்
உங்களுக்கு ரவை பாத்தீங்கன்னா சாம ரவை, குதிரைவாலி, தெனை மூணு ரவை இது பண்ணிருக்கோங்க. நம்ம நார்மலா சாப்பிடுற கோதுமை ரவையை விட நார் சத்து அதிகம், புரோட்டீனும் அதிகங்க. அதனால வ-
நாங்க மட்டும் கொடுத்துட்டு இருக்க ப்ராடக்ட் எல்லாமே. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாஸ்தாஸ் இருக்கு, மில்லட்ஸ் இருக்கு. நீங்க எதிர்பார்க்காத
பேம்பு ஸ்ட்ரானா லைக் ரீயூசபிள், நம்ம கழுவிட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு பேப்பர் பென்சில்ஸ். அப்புறம்
வணக்கம், என் பேர் பிரியா. நான் கோயம்புத்தூர் வடவள்ளியில இருந்து வரேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். மெயினா பாத்தீங்கன்னா கட் ஹெல்த் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் இன்டைஜஷனுக்காக. இது பாத்தீங்கன்னா ginger, garlic, lemon, apple cider vinegar பேஸ்ல பண்ற ஒரு ட்ரிங்க். இது வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் குடிக்கிற மாதிரி. இது வந்து பாத்தீங்கன்னா சீரக மிட்டாய். இதுதான் நம்மளுடைய இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட். நல்ல மூவிங்கும் இருக்கு இதுல. என்னன்னா இது வந்து சீரகம் டைஜஷனுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். நான் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பி தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மூலியமா வந்திருக்கிறேன் இந்த இடத்துக்கு. Thank you. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ்ல ஏதாவது பிடிச்சிருது வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியிற, சாரி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். நம்பர் வந்து பாத்தீங்கன்னா nine double zero three zero three one three two four. Thank you.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து கண்ணையன். எங்கள் கம்பெனியை வந்து யுவாஸ் நேச்சுரல்னு ஆண்டிப்பட்டி கோட்டையில் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து முருங்கையில் வந்து ஒரு மதிப்பு கூட்டின பொருள் ஒரு பதினஞ்சு ஐட்டம் வச்சுருக்கோங்க. இங்கே வந்து ஸ்டாலில் வந்து முருங்கை சூப் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் எங்கெங்கே ஸ்டால் கிடைக்குதோ அங்கே எல்லா இடத்துலையுமே சூப் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். ஒரு பதினா பதினஞ்சு வகையான லட்டு தயார் பண்ணுறோம். சிறுதானியத்தில் வந்து பதினஞ்சு வகையான லட்டு இருக்குது. தொக்கு ஐட்டம் வந்து ஒரு பத்து வகையான தொக்கு ஐட்டம் தயார் பண்ணுறோம். மொத்தம் எங்கள் கம்பெனியோட ப்ராடக்ட் வந்து ஒரு அறுபது ப்ராடக்ட் எல்லாமே இயற்கையாக வந்து தயார் பண்ணி நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம். வணக்கம்.
வணக்கம்ங்க, என் பேர் ஆஷா. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். எங்கள் ப்ராடக்ட் பேர் வந்து டீஃபாரஸ்ட்டு. ஆக்சுவலாக எங்கள் ப்ராடக்ட் வந்து பேம்பு பேஸ்டு. எங்ககிட்ட வந்து அந்த பேம்பு புட்டு மேக்கர், அப்புறம் பேம்பு ஹேங்கிங்கு, பிளான்ட் பிளான்ட்டு, அப்புறம் கட்லரிஸ் இருக்குது, பேம்பு வாட்டர் பாட்டில்ஸ், அப்புறம் பேம்பு ஹோல்டர், இந்த மாதிரி அப்புறம் பேம்பு வால் ஹேங்கிங், இந்த மாதிரி பேம்பு ப்ராடக்ட்ஸ் நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் பேம்பு பேஸ்டு எங்கள் ப்ராடக்ட்ஸு. நீங்கள் உங்களுக்கு பேம்பு ப்ராடக்ட்ஸ் எதாவது வேணும்னா எங்கள் நம்பரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பரை நாங்கள் கொரியர் பண்ணி.
நாங்கள் Empire Miller Trichy, Tamil Nadu agriculture university start அப்ஸுங்க. நம்ம வந்து கருப்பு கவுனியில் வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸில் வந்து கருப்பு கவுனி, மாப்பிளை சம்பா, காட்டு யானம், அப்புறம் வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸில் ஃப்ளேக்ஸு, அவல், கருப்பு கவுனி அவல், மாப்பிளை சம்பா அவல், கொத்தமல்லி சம்பா அவல், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். போரிஜ் மிக்ஸ் பண்ணுறோம், அவல் பண்ணுறோம். அப்புறம் ராகியில் நூடுல்ஸு, பாஜ்ரா கம்புல நூடுல்ஸு, பாஸ்தா, கேரட்ல நூடுல்ஸு, பாஸ்தா. இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம வந்து ஹெரிட்டேஜ் பைட்ஸ்ன்னு சொல்லிட்டு ட்ரெடிஷ்னல் ஃப்ளேக்ஸில் நம்ம வந்து சாக்லேட்ஸ் பண்ணுறோம் சார். இந்த healthy chocolates sir for childrens. எங்களோட நம்பர் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா nine five nine seven nine eight six five zero six, Empire Millet Trichy.
நாங்கள் ஃப்ரெஷ்லி கிரவுண்ட் ஃபுட்ஸ் பழனிலேருந்து வந்திருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாக எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ், மைதா, கலர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் எல்லா ப்ராடக்ட்ஸுமே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு வரோம். எங்ககிட்ட இன்ஸ்டன்ட் மில்க் மிக்சஸ் பார்த்தீங்கன்னா ஏபிசி, ஃபிக், பீட்ரூட், கேரட் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அது இல்லாமல் சத்து மாவு, முளைக்கட்டின உளுந்தங்கஞ்சி எல்லாமே முடிஞ்ச அளவு ஸ்ப்ரவுட் பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம். மில்லட்லேயே வந்து பேக்டு ஸ்நாக்ஸஸ் இருக்கு. ரெண்டு காரம், ரெண்டு ஸ்வீட் வெரைட்டிஸ். நூடுல்ஸ்ல பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் நூடுல்ஸே வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அது இல்லாம நூடுல்ஸ்ல வந்து நார்மலா மில்லட் வெரைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. பாஸ்தால மில்லட் வெரைட்டிஸ், சேமியா வெரைட்டிஸ் இருக்கு. சோப்புடு ஆம்லா இருக்கு. ஹனில கம்ப்ளீட்டா சோக் பண்ண ஆம்லா, ஹனி குல்கந்த். அது இல்லாம தென்னஞ்சக்கரை, பனஞ்சக்கரை, பனங்கல்கண்டு, பனங்கருப்பட்டின்னு நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளா இருக்குங்க. ஆ நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா nine five double six seven double zero one double eight அந்த நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப்லயும் கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வணக்கம், என் பேரு விஷ்ணு மனோகரன். நான் வந்து செட்டிப்பாளையம் நம்ம ஊரு. நான் கடந்த பத்து வருஷமா தேனி வளர்ப்பு பண்ணிட்டு இருக்கேன். அதுல வந்து கடந்த பத்து வருஷமா தேனி வளர்ப்பு பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா தேன் வகைகள் நிறைய எடுத்துட்டு இருக்கேங்க. சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி கிடைக்கும். பத்து வகையான தேன் எடுத்துட்டு இருக்கேன். இப்ப இப்ப இருக்க சீசன், இப்ப இருக்க டைம்ல பாத்தீங்கன்னா மல்டி ஃபிளோரல், ரப்பர் தேனு, காஃபி தேன், அப்புறம் இது வாழை தேன், இது நாளும் பண்ணிட்டு இருக்கோம். மீதியெல்லாம் வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி கிடைக்கும். ஆஹ் ஒண்ணுன்னா ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும், ஒவ்வொரு கலர்ல இருக்கும். பொதுவா தேன்னா எல்லாரும் நினைச்சுக்குவாங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னு நினைச்சுக்குவாங்க. ஆனா தேன் பூவுக்கு ஏற்ற மாதிரி கலர், டேஸ்ட், ஸ்மெல் எல்லாம் மாறும். அது வந்து பாத்தீங்கன்னா தேனி, இந்திய தேனி. இது வந்து எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக பாக்ஸ் தேனி பெட்டியவே வந்து இங்க இருக்க தேனி பெட்டி இருக்கு பாத்தீங்களா, இந்த தேனி பெட்டியவே கண்ணாடியில பண்ணிருக்கு. ஸோ இந்த கண்ணாடியில உள்ள பார்க்கும்போது தேனீகள்லாம் என்ன பண்ணுது, முட்டை எப்படி இருக்குது எல்லாம் பாத்துக்கலாம். எப்படி அடைகள் உள்ள தேன் கட்டும் அப்படிங்கிறத நீங்க இதுலயே பாத்துக்கலாம்.
என்ன? ஆ ஃபோன் நம்பர் இருக்குங்க, நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. தொண்ணூத்தொன்பது நானூத்தி மூணு தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி ஒன்பது. நான் சொந்த ஊர் karur தான். நான் கொரியர் கூட அனுப்பிச்சு விட முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டூல்ஸ் அப்படின்ற பிராண்டு. ஸோ நாங்கள் வந்து பவர் டூல் அண்ட் அக்ரி ப்ராடக்ட்ஸோட டீலர். நம்ம இப்போ கையில் வச்சிருக்க ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரஷ் கட்டர். இது வந்து பேட்டரி மாடல். இது வந்து கார்டன், ஹோம் கார்டன், லேடிஸ்லேருந்து யார் வேணாலும் லைட் வெயிட், சிங்கிள் ஹேண்டில் ஆப்ரேட் பண்ணலாம். ரொம்ப ஈஸி டு யூஸ். இந்த மாதிரி வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் வெரைட்டிஸ். இது பார்த்தீங்கன்னா செயின்ஸா, இதுவுமே பேட்டரியில் யூஸ் பண்ணுறது, சிங்கிள் ஹேண்டில் ஆப்ரேட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஹெட்ஜ் ட்ரிம்மர், கார்டன் மெயின்டெனன்ஸ்க்கு யூஸ் பண்ணுற டூல்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற கத்தி. அப்புறம் இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டு, இளநீ வெட்டுறதுக்கு இந்த மாதிரி லேடிஸ் கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். சுத்தமாக உங்களுக்கு வெயிட் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம ப்ரூனர் வெரைட்டிஸ், இந்த மாதிரி A to Z agri and garden varieties எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ எதுனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. சக்தி மெஸ் ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்கு. நன்றி.
ஸோ வணக்கம் மக்களே, இது நம்ம பியூர் ஆர்டிஸ்ட் வந்து karur ல லொக்கேட் ஆயிருக்கு, செங்கனபுரம் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம வந்து ஃபுல்லி ஆர்கானிக் சர்டிஃபிகேட் ப்ராடக்ட்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆர்கானிக் சர்டிஃபிகேட்னா N P O P, N O P and U S D products எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் கிச்சன் ப்ராடக்ட், நீங்க ஏ டு இசட் ஒரு எண்ணெயில ஆரம்பிச்சு கடுகுல ஆரம்பிச்சு எது வரைக்கும் உங்களால சமைக்க முடியுமோ அது எல்லா ப்ராடக்ட்ஸும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா கோகனட் சுகர் இருக்கு. கோகனட் சுகர்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து கிளைக்கமிக் இண்டெக்ஸ் கிடையாது, சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா வெர்ஜின் கோகனட் ஆயில், இது வந்து பியூர்லி கோல்ட் கிரம் பர்செட்ல பச்சை தேங்காயில இருந்து நாங்க எடுத்து தயாரிக்கிறோம். எங்களோட இது எல்லாமே வந்து எங்களோட பியூர்லி நாங்க மட்டும் கொடுத்துட்டு இருக்க ப்ராடக்ட் எல்லாமே. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாஸ்தாஸ் இருக்கு, மில்லட்ஸ் இருக்கு, நீங்க எதிர்பார்க்காத அஹ், விஷயங்கள் எல்லாமே ஆர்கானிக் ஆஸ் வெல் அஸ் சேஃப்டியாவும் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். எங்களோட நம்பர் வந்து கீழே ஆட் பண்றாங்க, நீங்க கா- பார்த்துட்டு எங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
அது ஃபுல்லாக வந்து கோகனட் ஷெல்லேருந்து மேனுஃபேக்சர் பண்ணது. வேஸ்டேஜ் கம்மி பண்ணுறதுக்காக இது பண்ணியிருக்கு. மேக்ஸிமம் வந்து இளநீர் ஓடு, இது தேங்காய் ஓடில் செஞ்சது. கீழே வந்து ஸ்பூ ஸ்பூன்ஸ் இருக்குது. பனை மரத்தில் ஆன ஸ்பூன்ஸு, ஃபோர்க் இருக்குது. வேப்ப மரத்தில் ஆன இது சீப்பு, இது எல்லாமே. இதெல்லாம் கீ செயின். இது வந்து தேங்காய் ஓடு, மேலே இருக்கிறது வந்து இளநீர் ஓடு. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் இதாக இருக்குது, ஒயிட்டாக இருக்குது. அப்புறம் பெண்டன்ஸு, டாலர்ஸு, செயின்ஸு நேமோட கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுலேயும் டிஃப்ரெண்ட் பண்ணி தரோம். இது வந்து பனை ஓலையில் இது ஆனது. ஆமாம், மரத்துலேயே உள்ள இருக்கிறதுல கோகனட் ஷெல்லு. இது வந்து ப இது.
கான்டாக்ட் நம்பர் இதுலயே இருக்கு. பொருணை அஹ், பொருணை ஆர்ட் எக்கோகிராஃப்ஸ்னு இருக்கும். அதே மாதிரி கவின் ஆர்ட் கேலரின்னு இருக்கும் இன்ஸ்டாகிராம்ல. வாங்க.
ஸோ கைஸ், இந்த karur நடந்த விதை திருவிழா வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நீட்டாக வந்து முடிஞ்சு. உள்ள இருக்க ஸ்டால்ஸ் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு காட்டுறோம். ப்ளஸ் கான்டாக்ட் நம்பரோட உங்களுக்கு வந்திருக்கும். இந்த ஷார்ட்ஸ் நான் வந்து மறக்காம உங்களுக்கு அப்டேட் பண்றேன். கீழே வந்து நம்பரும் தர, மறக்காம செக் பண்ணிக்கங்க. இதே போல இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஃபேஸ்புக் நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து மிக்க நன்றி. Thank you.